இன்றைக்கி நம்ம ஒரு அருமையான Combo பார்க்க போகிறோம். என்ன அப்படின்னா, நம்ம மோர் குழம்பு எப்படி பண்ணுறதுன்னு பார்ப்போம். அதில் உளுத்தம்பருப்பு வடை போடுறது, அதுக்கடுத்து இந்த வாழைக்காவில் நம்ம வாழைக்காய் பொடிமாஸ், வாழைக்காய் வறுவல், வாழைக்காய் தாளித்து ஊற்றுறது, அதுக்கப்புறம் வாழைக்காவை வந்து நம்ம வந்து மசாலா போட்டு பண்ணுறது எல்லாம் பார்ப்போமா. இப்போ மொதல் மோர் குழம்பு. மோர் குழம்புக்கு நம்ம என்னென்ன எடுத்து வச்சுருக்கோம். நம்ம வந்து இரும்பு சட்டியை எடுத்துக்கிட்டால் ஈஸியாக இருக்கும். சாதம் வச்சுருக்கோம். இந்த வாழைக்காவுக்கு ஏற்கனவே வேக வச்சுருக்கேன். இப்போ மோர் குழம்புக்கு நம்ம எண்ணெய் ஊற்றிட்டு கடுகு, உளுத்தம்பருப்பு, காஞ்ச மிளகா போட்டு நல்லா வதக்கிக்க வேண்டியதான் தாளிக்கிறதுக்கு. இது நம்ம இதை தாளித்ததுக்கப்புறம் கொஞ்சம் வெங்காயம் தக்காளியும் போட்டு அதையும் சேர்த்து நம்ம வதக்கிக்குவோம். கொஞ்சம் வதங்கட்டும், ரொம்பலாம் வேணாம். தக்காளி வந்து சும்மா ஒரு தக்காளியில் வந்து நம்ம அரை தக்காளி வதக்கிறதுக்கு எடுத்துக்கிட்டு இன்னும் ஒரு அரை தக்காளியை வந்து நம்ம அரைக்கிறதுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். ஏன்னா நம்ம அரைக்கிறதுக்கு வந்து நம்ம பாசி இது துவரம்பருப்பும் பச்சரிசியும் ஊற வச்சு வச்சுக்கோங்க. மிக்சியில் வந்து நம்ம தேங்காய் போட்டுட்டு வெங்காயம், தக்காளி, பச்சை மிளகா, ஊற வச்ச துவரம்பருப்பு, பச்சரிசி இதையும் நம்ம சேர்த்துக்கோங்க. இஞ்சி பூண்டு விழுது சேர்த்துக்கோங்க. இதையெல்லாம் சேர்ந்து மிக்சியில் போட்டு நல்லா நைஸாக அரைச்சிக்கோங்க. இது வந்து ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு மாதிரி வித்தியாசமாக மோர் குழம்பு பண்ணுவாங்க. நான் வித்தியாசமாக சொல்லித்தரேன். நம்ம அதை போட்டு அந்த கிரேவியை போட்டு தாளித்ததில் நம்ம அப்படியே கிண்டிக்கிட்டே இருக்க வேண்டியதான். அதில் கொஞ்சம் மஞ்சத்தூளும் கொஞ்சம் மல்லித்தூள் போட்டால் போதும். சில பேர் மோர் குழம்பு பண்ணும்பொழுது மல்லித்தூள் போட்டும் வதக்குவாங்க. மல்லி விதை தூள் இல்லை, மல்லி விதையை போட்டு வதக்குவாங்க. நம்ம கடைசியில் மல்லி பொடியை போட்டுக்கலாம். சில பேர் மோர் குழம்பு எதுவுமே போட மாட்டாங்க, அப்படியே தாளித்து விட்டு மோர் அப்படியே பொங்கி வரும்போது இறக்கிடுவாங்க. இது வித்தியாசமான ஒரு மோர் குழம்பு, ரொம்ப ருசியாக இருக்கும். நம்ம அந்த துவரம் பருப்பு ருசிக்கும் பச்சரிசி வந்து கொஞ்சம் இந்த திக்னஸுக்கு தான் நம்ம சேர்க்குறோம், மற்றபடி வேறு ஒன்றும் கிடையாது. நீங்கள் இதை கொஞ்சம் பச்சை வாசம் போட்டும், பச்சை வாசம் போகிற வரலும் இருக்கட்டும். அதுக்கப்புறம் நீங்கள் கடைஞ்சி வச்சுருக்க மோர், புளிச்ச மோராக இருந்தால் தான் நல்லாயிருக்கும். அதனால் புளிச்ச மோர் ஊற்றுக்குங்க. புளிச்ச மோர் இல்லை சரி மோர் குழம்பு சாப்பிட்றதுக்கு ஆசைப்பட்டு பண்ணும்பொழுது ரெண்டு இது ஊற்றிக்கோங்க மோர், அப்போ தான் நல்லாயிருக்கும். புளிச்சுன்னா ஒரு டம்ளர் ஊற்றுனா போதும். நீங்கள் வீட்டில் எத்தனை பேர் செய்கிறீங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் பண்ணிக்கோங்க மோர் குழம்பு. இதையும் போட்டு நல்லா அப்படியே கலக்குங்க. கலக்கும் கொஞ்சம் கொஞ்சம் ஒரு கொதி அப்படி நுரக்கட்டி வரும்போது அப்படியே இறக்குனா போதும். அதனால தான் முதலே நான் பச்சை வாடை வர வரல இன்றைக்கி அதை கொதிக்க சொன்னது. அதனால் மோர் ஊற்றிட்டு கொஞ்சம் நுரக்கட்டி வந்தால் போதும். இப்போ நம்ம உளுத்தம் பருப்பு வந்து நம்ம மிக்சியில் போட்டுக்கலாம். குட்டி குட்டி போண்டாவாக நம்ம போடுவோம். இப்போ அரைச்சிக்குவோம். இப்போ ஏற்கனவே நம்ம வந்து இந்த வாழைக்காய் காம்போவுக்கு என்ன பண்ணியிருக்கோம், வாழைக்காய் பொடி மாசுக்கு நம்ம வேக வச்சு வச்சுருக்கோம். அது வெந்துட்டு இருக்கட்டும். இப்போ நம்ம வந்து மிக்சியில் வதக்கி அரைச்சிக்குவோம்.
இது நல்லா பச்சை வாசனை போகிற வரலாம் ஆயிடுச்சு. நம்ம ஏற்கனவே மோரை வேறு ஊற்றிருக்கோம், போதும். அப்படியே நம்ம ஆஃப் பண்ணிடுவோம். இப்போ நம்ம அந்த வாழைக்காய் கூட்டுக்கு கொஞ்சம் கடலப்பருப்பு ஊற வச்சு அதை வேக வச்சுக்கிட்டு இருக்கேன். அது வெந்துட்டு இருக்கட்டும். இப்போ வடைக்கு நம்ம அரைச்சி எடுத்தாச்சு. அதில் உப்பு போட்டு ஒரு விரைய விரவிட்டு வேறு எதுவுமே போட வேணாம். ஏன்னா கால் உப்பு போடுங்க, மோர் குழம்பு போட்டிருப்போம் இல்லையா, அதனால் கால் உப்பு போட்டால் போதும். குட்டி குட்டியாக இப்படி குட்டி குட்டி போண்டாவாக போட்டு எடுத்தால் நல்லாயிருக்கும் அந்த மோர் குழம்புல போடுறதுக்கு. அது உங்களுக்கு ஈஸியாக வந்து நான் சொல்லித்தரேன். ஈஸி ரெசிபி தான், குயிக் ரெசிபி, டேஸ்டி ரெசிபி தான் இது. பேச்சுலருக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். டக்குன்னு பண்ணிடலாம், கஷ்டமே கிடையாது. பாருங்கள், நான் இவ்வளோ பெரிய Combo டக்குன்னு ஒரு மணி நேரத்தில் எல்லாமே முடிச்சிட்டேன். ரெடி பண்ணி வச்சுருந்தா டக்கு டக்கு டக்குன்னு முடிச்சிடலாம். எதுவுமே வந்து கஷ்டம் கிடையாது. நம்ம இதை நல்லா சிகப்பாக நல்லா வேகட்டும். அதுக்கப்புறம் இங்கே பாருங்கள், கடலப்பருப்பு அங்கே வெந்துக்கிட்டு இருக்குது. அதையும் உங்களுக்கு காட்டிக்கிட்டே தான் இருக்கேன். ஏன்னா வாழைக்காய் கூட்டுக்கு நம்ம கல்யாணத்தில் போடுவாங்கள்ல, வாழைக்காய் போட்டு கடலப்பருப்பு கூட்டு நல்லாயிருக்கும் இல்லையா, அதுதான். இன்றைக்கி வந்து மோர் குழம்பு வித் வடை, அதுக்கப்புறம் வாழைக்காய் Combo தான் இன்றைக்கி நான் உங்களுக்கு காட்டிகிட்ருக்கேன். மோர் குழம்பு முடிஞ்சு நான் அப்போயே ஆஃப் பண்ணிட்டேன். இதை நல்லா சிவப்பாக வதங்கினதுக்கப்புறம் நல்லா பொரித்து எடுத்ததுக்கப்புறம் நீங்கள் என்ன பண்ணலாம், அதை அப்படியே நம்ம மோர் குழம்புல போட்டுடலாம். அது பாட்டுக்கு இருக்கும், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. நீங்கள் அமுக்கவே வேணாம், அது பாட்டுக்கு ஊறிடும். ஏற்கனவே மோர் குழம்பு வேறு நான் ஒரு தடவை போட்டிருக்கேன். இப்போ சரி, இன்றைக்கி போடும்பொழுது அப்படியே வெறும் வாழைக்காய் மட்டும் போட வேணாம், இன்றைக்கி வீட்டில் வந்து மோர் குழம்பு வடை போட்டதுனால அப்படியே காட்டிடுவோம் அப்படின்னுட்டு இதே மாதிரி நீங்கள் போட்டு எடுக்க வேண்டியதாங்க. உங்களுக்கு எத்தனை வடை வேணுமோ நல்லா போண்டா மாதிரி போட்டுக்கோங்க. சாதா வடை கூட பொரித்து வச்சுக்கலாம், அதுவும் நல்லா ருசியாக இருக்கும். இதுவுமே போடாமலே டேஸ்ட்டாக இருக்குங்க இந்த மோர் குழம்பு. மோர் குழம்புல போட்ட வடை இன்னும் ரொம்ப ருசியாக இருக்கும். அது அந்த வடையே அந்த டேஸ்ட்டு தனியாக இருக்கும். அந்த மோர் குழம்புல நம்ம ஊறி சாப்பிடும்பொழுது அப்படியே நம்ம போட்டுக்க வேண்டியதுதான். உங்களுக்கு எத்தனை வடை வேணும் போட்டு அது பாட்டுக்கு இருங்க, அது பாட்டுக்கு ஊறிடும் பாருங்கள். அருமையாக இருக்குது பாருங்கள். மேலே கொத்தமல்லி தழை இருந்தால் நீங்கள் தூவலாம். என்கிட்ட கொத்தமல்லி இல்லை, அதனால் தூவலை. கொத்தமல்லி கருவேப்பிலை போட்டிங்கன்னா ரொம்ப அருமையாக இருக்கும் பார்க்குறதுக்கு. இப்போ வாழைக்காய் நம்ம Combo பார்ப்போம். வாழைக்காவை எல்லாம் வந்து வேக வச்சு வச்சுருக்கேன். ஒரு ஒன்றுத்துக்கு இன்னொன்றுத்துக்கு வந்து இந்த மாதிரி கொஞ்சம் வதக்கிறதுக்கு கொஞ்சம் சிறுசாக நறுக்கி வச்சுருக்கேன். அதாவது தாளித்து விட்றதுக்கு. இது வந்து கொஞ்சம் பெருசாக நறுக்கியிருக்கேன். ஏன்னா கடலப்பருப்பு கூட்டுக்கு அது கடலப்பருப்பு வேக வச்சு வச்சுருக்கேன். நான் செய்யும் போதே உங்களுக்கு காட்டினேன்ல. அதுக்கு அரைக்கிற மசாலா வெங்காயம், பச்சை மிளகா, இது இஞ்சி பூண்டு விழுது, தேங்காய். இது நம்ம அரைக்கிறதுக்கு பட்டை சோம்பு போட்டும் அரைக்கலாம். அதுக்கு நம்ம பேசாமல் கரம் மசாலா பொடி கூட போட்டுக்கலாம். இது காரம் போட்டு வறக்கிறதுக்கு மெல்லிசாக நறுக்கி வச்சுருக்கேன். ஏன்னா குட்டி வாழைக்காய் எங்கள் அப்பார்ட்மெண்ட்டில் இருந்துச்சு இந்த வாழைக்காய், நான் எடுத்துகிட்டு வந்தேன் பாருங்கள். குட்டி குட்டியாக இருக்குது பாருங்கள் வாழைக்காய். ஏற்கனவே இது வேக வச்சு முக்கால் வேக வச்சு வாழைக்காய் வேக வச்சா போதும். ரொம்ப வேக வச்சிங்கன்னா உங்களால் வந்து கேரட் திருவுல திருவுனிங்கன்னா சரியாக வராது, மாவு மாதிரி வந்துடும். முக்கால் பதம் வந்திங்கன்னா அழகாக இருக்குது பாருங்கள். குட்டியாக உரிக்கும் போதே அழகாக இருக்குது. சீவும் போதும் ரொம்ப அழகாக இருந்துச்சு. நான் கரெக்டாக பதத்தில் எடுத்துட்டேன். சில சமயம் என்ன போவோம், எனக்கே கொஞ்சம் பதம் மாறிடும். அவன் கொஞ்சம் மாவு மாதிரி இருந்தால் நல்லா இருக்காது. அழகாக அப்படியே வந்துச்சு. குட்டி குட்டி வாழைக்காய் அந்த மரத்தில் இருந்துச்சு.
அதை வச்சு தான் இன்றைக்கி உங்களுக்கு இந்த Combo காட்டிகிட்டு இருக்கேன். இந்த மாதிரி உரிச்சிட்டு அழகாக உரிச்சிட்டு கேரட்டு திருவதில் வச்சு அழகாக திருவிட்டு ஒன்றும் இல்லை, காஞ்ச மிளகா கடுகு உளுத்தம்பருப்பு போட்டு தாளிச்சிட்டு இதை ஒரு வதக்கி வதக்கி உப்பு போட்டுட்டு தேங்காய் திருவி போட்டுற வேண்டியது. ரொம்ப ஈஸி பொடி மாசு. வத்த குழம்புக்கு புளி குழம்புக்கெல்லாம் ரொம்ப நல்லாயிருக்கும் இந்த பொடி மாசு பண்ணுறது. அதே மாதிரி தாளித்து விட்ற வாழைக்காவும் தாளித்து விட்டு அது தேங்காய் திருவுவதும் அதுவும் ரொம்ப அருமையாக இருக்கும். காரம் போடுறது நம்ம எல்லாத்துக்குமே காம்பினேஷன் நல்லாயிருக்கும். சாம்பாருக்கு எல்லாமே நல்லாயிருக்கும். இப்போ நம்ம இதில் வந்து மசாலாவுக்கு அரைக்கிறதுக்கு நம்ம வெங்காயம், பச்சை மிளகாய், இஞ்சி பூண்டு விழுது போட்டு மிக்சியில் போட்டு மசாலாவுக்கு அரைச்சி நம்ம வச்சாச்சு. இப்போ தாளிக்கிறதுக்கும் இது வந்து நம்ம நான் காட்டிகிட்டு இருக்கேன். இப்போ நம்ம அடுத்து நம்ம மொதல் வந்து இது உரிச்சு வச்சிட்டோம்ல, இப்போ நம்ம இந்த கேரட்டில் திருவ போகிறோம். நம்ம உரித்த வாழைக்காக அழகாக திருவோம். எப்படி வந்துருக்கு பாருங்கள், சூப்பராக. இப்போ நம்ம வடை சட்டியில் கடுகு உளுத்தம் பருப்பு கொஞ்சம் சீரகம் போட்டு தாளிச்சிக்கலாம், நல்லா இருக்கும். நம்ம மொதல் வாழைக்காய் வந்து ஃப்ரை பண்ணுவோம், காரம் போட்டு பண்ணுறது பண்ணுவோம். அது வாழைக்காவை நம்ம ரவுண்ட் அண்ட் மெலிசாக நறுக்கியிருக்கோம்ல, அதை எடுப்போம். அதை எடுத்து அதில் போட்டு நம்ம கடுகு உளுத்தம் பருப்பு போட்டாலும் போடலாம், இல்லைன்னா சீரகம் போட்டு சோம்பு போட்டு தாளிக்கலாம், அதுவும் ருசியாக இருக்கும். கடுகு தேவையில்லை, சீரகம் சோம்பு போட்டு போடுங்க. கொஞ்சம் உப்பு போட்டுக்கோங்க. உப்பு போட்டுட்டு பெருங்காயத்தூள், இந்த வாழைக்காய் எல்லாத்துக்கும் பெருங்காயம் சேர்த்துக்கங்க. ஏன்னா அது கேஸ்ட்ரிக் ப்ராப்ளம் இருக்கிறதுனால அதை வந்து சாப்பிட்டா சில பேருக்கு வாயு தொந்தரவாக இருக்கும். அதனால் என்ன பண்ணுங்கள், கொஞ்சம் எண்ணெய் இது நீங்கள் வந்து பெருங்காயத்தூள் வந்து கொஞ்சம் கண்டிப்பாக போட்டுக்கோங்க. இதில் வந்து மிளகாத்தூள், கொஞ்சம் மஞ்சத்தூள், அவ்வளோதாங்க நான் போடுறேன், வேறு எதுவும் போடல. கொஞ்சம் எண்ணெய் கொஞ்சம் ஊற்றிக்கோங்க. ஏன்னா அது சிம்மிலே வச்சு நம்ம வதக்கும் போது மொறு மொறுன்னு நல்லா சூப்பராக வதக்கலாம். ஏன்னா நான் அதை தான் முதலே வந்து காரத்தை வதக்கி காட்டுறேன். முதலே காரத்தை வதக்கும் போது கடைசி வரல வதக்கிட்டே இருக்கலாம், வதக்கிட்டே இருக்கலாம்ல, அதுக்கு தான் இந்த காரத்தை காட்டுறேன். மொதல் இந்த காரத்தை நம்ம வதக்கிட்டே இருப்போம். அதுக்கப்புறம் நம்ம பொடி மாசு தாளிக்கிறது, அப்புறம் மெலிசா நறுக்கி வச்சதை தாளிக்கிறது, அதுக்கப்புறம் கூட்டு போட்டோம்னா டக்குன்னு முடிஞ்சிடும் நமக்கு, டக்கு டக்குன்னு வேலை முடிஞ்சிடும். இப்போ நம்ம இது பாட்டுக்கு சிம்மில் சின்ன பர்னில் வச்சுருவோம், வதங்கிக்கிட்டு இருக்கட்டும். இப்போ நம்ம இன்னொரு பெரிய பர்னில் எடுத்து வடை சட்டி எடுத்து நம்ம எண்ணெய் ஊற்றி அதில் நம்ம என்ன பண்ணலாம், கடுகு உளுத்தம்பருப்பு போட்டு தாளிச்சிக்கலாம். வேணும்னா பச்சை மிளகா கூட போட்டுக்கலாம். ஏன்னா இந்த பொடி மாசுக்கு காஞ்ச மிளகாவும் போடலாம், பச்சை மிளகாவும் தாளித்து போடலாம். நல்லா ருசி நல்லா தான் இருக்கும். கருவேப்பிலை வச்சுக்கோங்க. வெங்காயத்தை நல்லா வதக்கிக்கிட்டு நீங்கள் என்ன பண்ணலாம், நம்ம இந்த கேரட் திருவ வச்சு வாழைக்காய் பொடி மாசு இருக்கும் இல்லையா, அந்த பொடி மாசு அப்படி தூக்கி போடலாம். போட்டுட்டு அதில் கொஞ்சம் உப்பு போட்டு ஒரு பரட்டி பரட்டிக்க வேண்டியது. அப்பயும் ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடலாம். நம்ம அந்த வெங்காயம் லைட்டாக வதக்கும் போது ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிட்டா போதும். நம்ம வந்து அதுக்கு கடைசி வரலலாம் அது எரிஞ்சிக்கிட்டே இருக்கணும்னு கிடையாது கேஸ் ஸ்டவ்வு. அதை நம்ம ஆஃப் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நம்ம அந்த வாழைக்காய் பொடி மாசை போட்டுட்டு அதுக்கப்புறம் நம்ம உப்பு, கடைசியில் வந்து தேங்காய் துருவது கொஞ்சம் எடுத்து உங்களுக்கு தேவைக்கு தகுந்த மாதிரி தேங்காய் துருவல் போட்டுக்கோங்க, நல்லாயிருக்கும். பெருங்காயத்தூள் கண்டிப்பாக போடுங்க, அது கொஞ்சம் வாசமாக இருக்கும். வதக்கிக்கங்க. இப்போ வந்து வாழைக்காய் அங்கே வந்து காரம் போட்டது சிம்மில் வதக்கிட்டே நம்ம வறுத்துக்கிட்டு இருக்கோம். இங்கே வந்து இது டக்குன்னு முடிஞ்சிடும். இது வேக வச்சு நம்ம கேரட்டில் சீவிட்டோம்னா முடிஞ்சிடும். நம்ம இது வதங்கிட்டு இங்கே பாருங்கள், அதுக்குள்ளேயும் நல்லா மொறு மொறு சிப்ஸ் மாதிரி வதங்கிருச்சு பாருங்கள். அதனால தான் இதை முதல்லே பண்ணது நம்ம. இப்போ அதுக்கு பொடி மாசு ரெடி ஆகிடுச்சு, தனியாக எடுத்து வச்சுட்டோம். இப்போ அதே வடை சட்டியில், ஏன்னா நம்ம தாளித்து தேங்காய் தானே பண்ண போகிறோம், அதனால் அதே வடை சட்டியில் நீங்கள் என்ன பண்ணலாம், அதே மாதிரி கடுகு உளுத்தம்பருப்பு போட்டு காஞ்ச மிளகா போட்டுட்டு இங்கே கொஞ்சம் வெங்காயம் போட்டு தாளிச்சிக்கோங்க. பச்சை மிளகா போட்டு தாளிச்சாலும் சரி, கருவேப்பிலை போட்டு தாளிச்சிக்கோங்க. தாளிச்சிட்டு நம்ம இதை தாளிப்புன்னு வச்சுருப்போம்ல, கொஞ்சம் சதுர சதுரமாக இது வதக்கிறதுக்கு ரவுண்டாக நறுக்கணும். இதில் கொஞ்சம் சதுரமாக நறுக்கி வச்சுருக்கோம் மெல்லிசாக. அதை நம்ம வச்சு வதக்க வேண்டியதான். ஏன்னா இது கொஞ்சம் வதங்கணும், அதனால் கொஞ்சம் தண்ணி தெளிச்சுக்கோங்க. உப்பு போட்டுட்டு பெருங்காயத்தூள் போட்டு தண்ணி கொஞ்சம் தெளிச்சுக்கோங்க. தண்ணி தெளிச்சுட்டு நல்லா கொஞ்சம் தெளிச்சுட்டு நீங்கள் என்ன பண்ணலாம், சிம்மிலே வச்சு ஒரு மூடி வச்சு மூடி வச்சிடணும். அப்போ தான் அது வேகும். வேகணும் இல்லையா நம்ம, அதுக்கு தான், வேறு ஒன்றும் இல்லை. அதை நீங்கள் சிம்மிலே வச்சுட்டிங்கன்னா அப்பப்போ திறந்து திறந்து நம்ம வதக்கிக்கலாம். இந்த தாளிப்புக்கு இப்படித்தான் கொஞ்சம் சில பேர் அரை வேக்காடு வேக வச்சு தாளிப்பாங்க. நான் சரி மூணு பரலில் வச்சுருக்கோம் இல்லையா, அது பாட்டுக்கு ஒவ்வொன்றும் மேலே மெதுவாக வதக்கிட்டு இருக்குன்ட்டு நான் இதை வேக வைக்கிறேன். அப்படியே தான் நான் சதுரமாக நறுக்கி அப்படியே வச்சுருக்கேன். சிம்மிலே வச்சு நீங்கள் வதக்கினாலே ஈஸியாக வதங்கிரும். அதில் நம்ம வெந்துடும். நம்ம அதில் தேங்காய் திருவி போட வேண்டியது, அவ்வளோதான். அந்த ஃபைனல் டச்சப். இதுக்கு தேங்காய் திருவி போட்டால் முடிஞ்சு போகுது. அது பாருங்கள், நல்லா சுக்க வறுவலாக வந்து வறுத்து வாழைக்காய் ரெடி ஆகிடுச்சு பாருங்கள். அது முதலே பண்ணதுனால. இப்போ அடுத்து வடை சட்டி வைக்கிறோம். இப்போ இது எது தெரியுமா, கடலப்பருப்பு கூட்டுக்கு. ஏற்கனவே நம்ம அதில் தேங்காய், இஞ்சி, வெள்ளைப்பூண்டு, பச்சை மிளகா, அதுக்கப்புறம் வெங்காயம் எல்லாம் போட்டு மசாலா அரைச்சி வச்சுருக்கோம். கொஞ்சம் சீரகம் போட்டு நம்ம அரைக்கலாம். அரைச்சிட்டு நம்ம அந்த விழுது தான் அதில் ஊற்றுறோம். இதை ஊற்றிட்டு நம்ம பச்சை வாசனை கொஞ்சம் போகட்டும், கொஞ்சம் எண்ணெய் கொஞ்சம் ஊற்றுங்க. அதுக்கப்புறம் நம்ம என்ன பண்ணலாம், கடலப்பருப்பு போடலாம். இதில் வந்து நம்ம பச்சை மிளகா போடலைன்னா நீங்கள் வந்து மிளகாத்தூள் போட்டுக்கோங்க. பச்சை மிளகா போட்டிங்கன்னா மிளகாத்தூள் வேணாம், அவ்வளோதான். நான் இதில் கொஞ்சம் மல்லித்தூள் மட்டும் சேர்க்குறேன், வேறு எதுவுமே நான் சேர்க்கலை. கரம் மசாலா வாடை பிடிச்சவங்களுக்கு நீங்கள் கரம் மசாலா தூள் கொஞ்சம் சேர்த்துக்கோங்க. சில பேர் அது பொடிச்சா போட்டுக்குவாங்க. நான் மல்லித்தூள் மட்டும்தான் சேர்த்துருக்கேன், மஞ்சத்தூளும் மல்லித்தூளும் தான். அதுக்கப்புறம் அந்த ஊற வச்ச கடலப்பருப்பு வெந்துக்கிட்டே இருந்துச்சுல, இடையில காட்டினல, அது பாட்டு சிம்மில் ஒரு பர்னரில் வெந்துக்கிட்டு இருந்துச்சுல அந்த கடலப்பருப்பு அதையும் இதில் போடுறோம். அதுக்கப்புறம் கொஞ்சம் பெருசாக, அதாவது சதுரமாக நறுக்கிருக்க வாழைக்காவை போட்டுட்டு இன்னும் கொஞ்சம் தண்ணி ஊற்றி நம்ம வேக வைக்கிறோம். ஏன்னா அது கொஞ்சம் மசாலா அதனோட மிங்கிளாகட்டும், கொஞ்சம் தண்ணி ஊற்றுங்க. வாழைக்காய் வேகணும் இல்லையா, அதனால் வாழைக்காய் வேகிறதுக்கும் எல்லாம் சரியாக இருக்கும். உப்பு போட்டுக்கோங்க. தண்ணி ஊற்றி அது பாட்டுக்கு வெந்துட்டு இருக்கும். இதை கூட மூடி சிம்மு வச்சு மூடி சிம்மில் வச்சிட்டிங்கன்னா வெந்துடும். வாழைக்காய் வந்து 5 நிமிஷத்தில் வெந்துடும். இங்கே பாருங்கள், இது பண்ணிகிட்டு இருக்கும்போது இங்கே கொஞ்சம் லைட்டாக அப்படி அடி பிடிச்சிருச்சு. சரி ஓகே பரவாயில்ல, இதுவும் முடிஞ்சிருச்சு. இதை ஆஃப் பண்ணியாச்சு. இப்போ இதை தேங்காவை நம்ம தாளிக்கிறதுக்கு தேங்காவை திருவி போடுறோம். இந்த வாழைக்காவும் தேங்காய் திருவி தாளித்தா இந்த வாழைக்காவும் ரெடி ஆயிடுச்சு. அதே மாதிரி இதுவும் ரெடி ஆகிக்கிட்டே இருக்குது இந்த கிரேவி. இதை வந்து கொஞ்சம் அப்படி கிரேவியும் இல்லாமல் பொரியலும் இல்லாமல் அந்த அந்த வந்து நடுநிலையை நம்ம பண்ணினா தான் நல்லாயிருக்கும். நம்ம கல்யாணத்தில் கொடுப்பாங்க பாருங்கள், கடலப்பருப்பு போட்டு வாழைக்காய் கூட்டு வைப்பாங்களே சில நேரம், ரொம்ப நல்லாயிருக்கும், அந்த டேஸ்ட்டாக இருக்கும் அந்த அதனால தான் இன்றைக்கி அந்த கடலப்பருப்பு போட்டு பண்ணுவோன்னு சொல்லிட்டு இது கூட முடிஞ்சிருச்சு. அவ்வளோதான், பச்சை வாடை போயிடுச்சு. ஏற்கனவே நம்ம வதக்கும் போதே அந்த பச்சை வாடை போனதுக்கப்புறம் தான் நம்ம கடலப்பருப்பும் இதையும் போடணும். வாழைக்காவும் வெந்துருச்சு. ஓகே, அவ்வளோதான், எல்லாமே முடிஞ்சிருச்சு. வாழைக்காய் Combo முடிஞ்சிருச்சு. தாளிக்கிறது, காரம் போடுறது, கடலப்பருப்பு கூட்டு, அதுக்கப்புறம் பொடி மாஸ், மோர் குழம்பு வச்சாச்சு, பொடி மாஸ் பண்ணியாச்சு, வாழைக்காய் வறுத்தாச்சு, தாளிச்சாச்சு, கூட்டு வச்சாச்சு. அருமையான ஒரு வாழைக்காய் Combo ப்ளஸ் மோர் குழம்பு வடை போட்டு அதுவும் ரெடி ஆயிடுச்சு. கண்டிப்பாக பண்ணி பாருங்கள், உங்களுக்கு பிடிக்கும்னு நினைக்கிறேன். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.